எங்களுக்கு அதிகமாலாம் பட்ஜெட் போட்டுறாதீங்க சார்.
ம்.
கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்க மாதிரி கம்மி பட்ஜெட்லயே பார்த்து முடிச்சிருங்க.
சரிங்க மேடம். சரிங்க மேடம்.
ஆனா கண்டிப்பா குவாலிட்டி லைஃப் லாங் இருக்கணும்.
சரிங்க மேடம். கண்டிப்பா. நீங்க சொன்ன மாதிரி பக்காவா பண்ணிடலாம்.
என்ன மீனாட்சி, நான் கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்லலை, வீட்டை சுற்றி சுற்றி வரீங்க, எதுக்காக இவர் வர சொன்ன?
அது கண்டிப்பா நீங்க இந்த வீட்டை வாங்கும்போது இது 25 வருஷம் பில்டிங்கு. இப்ப வாங்கியும் 25 வருஷம் ஆச்சு.
சரி.
ஆக மொத்தம் 50 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு.
ஆ,
ரெனோவேட் பண்ணவே இல்லையா? அங்கங்க சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கு. சில இடத்துல மழை பெய்யும் போது தண்ணி கொட்டுது, டிரைனேஜ் வேற பிளாக் ஆயிருக்கு. அதான் வீட்லயும் இன்டீரியர்ஸ் கொஞ்சம் ட்ரெண்டியா மாத்தலான்னு இருக்கேன்.
ட்ரெண்டியாவா? இதை பத்தி நீ என்கிட்ட சொல்லவே இல்லை. திடீர்னு இவங்களை வரவழைச்சிருக்க.
பாத்தியாடா, நம்ம வீட்ல இருக்கிற யார்கிட்டயும் எதுவும் சொல்லாம அவ இஷ்டத்துக்கு செஞ்சுட்டு இருக்கா.
இப்ப திடீர்னு ரெனோவேஷன் ஆரம்பிச்சா நாம எங்க போய் தங்குறது?
மேடம், மேலே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டேன்.
ஆ
பில்டிங் ரொம்ப பழசாக இருக்குது. புதுசாக கட்டுற அளவுக்கு ரெனோவேட் பண்ணணும். அவ்வளோ டேமேஜாக இருக்குது.
சரி சார், இந்த வீட்டோட வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
ம். ஒரு நிமிஷம் மேடம்.
ரொம்ப தனியா போய் பேசுறாங்க, நிறைய செலவாகுமோ?
ம் ம்
இத நாம எப்படி முடிக்கிறதுக்கு ஒரு 3 மந்த் ஆயிடும் ப்ரோ.
ஆ மேடம், மினிமம் ஒரு 3 மந்த்ஸ் ஆகும் மேடம்.
என்னது 3 மாசமா?
ஆமாம் சார், கண்டிப்பாக 3 மாதம் ஆகும் சார். இப்போல்லாம் லேபர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார்.
ஆமாங்க, 3 மாசம் தானே.
ம்.
அது வரைக்கும் பக்கத்துல எங்கேயாச்சும் வீடு எடுத்து ஷிஃப்ட் ஆயிப்போம்.
ஆ.
அதுக்குள்ள யார் யாருக்கு எப்படி எப்படி வீடு வேணுமோ அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பெயிண்டிங்லாம் பண்ணி திரும்ப இங்க வந்துடலாம்.
ஆ, என்னப்பா நீங்க என்ன சொல்றீங்க?